தமிழை வளர்த்தான் தமிழன், தமிழை வளர்த்தான் தமிழன்னு சொல்றோம்ல, உண்மைதான். தமிழை வளர்த்தா தமிழ யாரு வளர்த்தா? பாண்டிய மன்னர்கள் தான் தமிழ் சங்கம் வச்சு தமிழை வளர்த்தான். இந்த மதுரை தான் தமிழை வளர்த்தது. 3 தமிழ் சங்கம், மூணுமே மதுரை தான். முதல் சங்கமும் தென் மதுரை, கபாடபுரம், அப்புறம் மதுரை. நான்காவதாக ஒரு தமிழ் சங்கத்தை உருவாக்கினார் பாண்டித்துரை தேவர், அதுவும் மதுரை தான். india புறா 2 நகரங்களுக்கு புனிதமாக இந்துக்கள் சென்று வழிபடுகிறார்கள். காஷ்மீருக்கு போறான், சாரி காசிக்கு போறான். அதுக்கப்புறமா இரண்டாவது அங்கிருந்து அவன் நேரா வர்ற இடம் ராமேஸ்வரம், பாண்டிய பூமி. ராமேஸ்வரம் பாண்டிய பூமி. இங்க எவ்வளவு சுற்றுலா. நீ குளிக்கணும்னா குற்றாலம் போ, குளிச்சுட்டு சாப்பிடணும்னா மதுரைக்கு வா, சாமி கும்பிடணும்னா ராமேஸ்வரம் போ, எல்லாமே இங்க இருக்கு. குளு குளுன்னு இருக்கணும்னா கொடைக்கானலுக்கு போ. வேற எங்க இயற்கையே இப்படி படைச்சிருக்கு? எங்கேயுமே இல்லை. இப்ப விடுதலையினுடைய 75வது ஆண்டு, 75வது ஆண்டுல நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் பட்டியலிட்டு நாம் அவர்களை தேடி தேடி படித்து படித்து புரிந்து கொள்கிறோம், கொண்டாடுகிறோம். நீங்க எந்த விடுதலை போராட்ட வீரரையும் பேர் சொல்லுங்க சார். கட்டபொம்மன்னு சொல்லுங்க, பூலித்தேவன் சொல்லுங்க, வஉசின்னு சொல்லுங்க, சுப்பிரமணிய பாரதியார்னு சொல்லுங்க, வஉசி ஐயர்னு சொல்லுங்க, வேலுநாச்சியார் சொல்லுங்க, அத்தனை பேரும் பாண்டிய பூமி. வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றதில் இந்த மதுரை மண் தான் இந்தியாவிலே முதலிடம் வகிக்கிறது. பாண்டிய பூமி தான். வேற எங்க இருக்காங்க சுதந்திர போராட்டம்? எங்க நடந்தது? காந்தி வந்த பின்புதான் ஒட்டுமொத்த தமிழக இயக்கமாக அது மாறிச்சு 1915க்கு அப்புறம். அதற்கு முன்னால எல்லாமே தென் மாவட்டங்கள்ல தான் விடுதலை போராட்டம்னாலே தென் மாவட்டம் தான். அவ்வளவு அவ்வளவு தலைவர்களும் இருக்காங்க. நான் ஒன்று ரெண்டு விட்டு கூட போயிருக்கலாம். அவ்வளவு சிறப்பான உச்சத்தில் இருந்த ஒரு பகுதி இன்னைக்கு தொழில பின்தங்கி இருக்கு, வறுமை கோட்டில பின்தங்கி இருக்கு. மத்திய அரசாங்கத்தினுடைய நித்தி ஆயோக்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் 2 மாவட்டங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, பின்தங்கிய மாவட்டங்கள். அதுக்கு பின்தங்கிய மாவட்டம்னு பேர் வைக்க கூடாதுன்றதால ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்றாங்க, வளர துடிக்கும் மாவட்டம். தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸை வச்சு நித்தி ஆயோக் தயாரித்த பட்டியலில் 2 மாவட்டங்கள், இரண்டுமே தென் தமிழகம் தான். ஒன்னு ராமநாதபுரம், இன்னொன்னு விருதுநகர். ரெண்டுமே தென் மாவட்டம் தான். காமராஜர் ஐயா, காமராஜருக்கு அப்புறம் இங்க வளர்ச்சியை பத்தின அக்கறையே இல்லை. தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு மட்டும் தான் இங்க வருவாங்க. இதை பற்றி அவர்களுக்கு பெரிய புரிதலும் இல்லை. அரசாங்கம் என்னவெல்லாம் செய்திருக்கிறது, என்ன முதலீடு கொண்டு வந்திருக்காங்க. திருச்சிக்கு போனா இங்க ஒரு துப்பாக்கி தொழிற்சாலை, திருச்சிக்கு போனா அங்க சென்ட்ரல் ரயில்வேக்கான ஒரு பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்க BHEL, இதெல்லாம் ஐயா காமராஜர் காலத்துல வந்தது. ஒவ்வொரு இடத்துல எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. தென் மாவட்டத்துக்கு வந்தா எந்த நிறுவனமும் இல்லை, மத்திய அரசு நிறுவனம் இல்லை, மாநில அரசு நிறுவனம் இல்லை.
ஏன்? ஆட்சியாளர்களுக்கு பாரபட்சமான அணுகுமுறை, இங்க இருந்தவர்கள் அதை கேட்டு பெறுவதற்கு இருக்கக்கூடிய தயக்கம். நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு வர வேண்டும் என்று ஐயா நட்டா அவர்களிடம் சென்ற போது அவரை பாராட்டணும். எப்ப உங்க மாநில அரசாங்கம் மதுரைன்னு சொல்லுதோ அப்பதான் நான் தலையாட்டுவேன் சீனிவாசன் சொன்னார். அப்புறம் அது வரைக்கும் என்ன செய்வாரு? அமைதியா இருப்பார். அப்படி சொன்னாரு. ஆஃப் the record சொல்றாரு. நான். அப்படி மதுரை கொண்டு வந்தோம். அவர்கிட்ட என்ன சொன்னோம்? எந்த மத்திய அரசு நிறுவனமும் மதுரையில் இல்லை, போஸ்ட் ஆபீஸ், ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் இருக்கு. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையால் வர வேண்டாமா என்ற கேள்வி அவருக்கு அது நல்ல கேள்வியாகப்பட்டது. நியாயம் தானே அப்படின்னு சொன்னார். அப்படி ஒவ்வொருன்னும் நம்ம போராடி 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 தான் வாங்குறோம். அதை கேட்கிற அரசாங்கம் இன்னைக்கு மத்தியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடக்குது. ஆனால் இதை பெரும்பாலும் செய்ய வேண்டியது மாநில அரசாங்கம் என்ற காரணத்தினாலதான் நான் இதை பற்றி சொல்லுறேன். பக்கத்து சட்டமன்ற தொகுதி, அங்க 150 கோடி ரூபாய்க்கு ஒரு டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் யூனிட் வரும். அதை அந்த தொகுதியினுடைய அமைச்சரே அதை வரக்கூடாதுன்னு நினைக்கிறார், தடுக்கிறாரு. அவர் என்ன அமைச்சர்? தொழில்துறை அமைச்சர். கல்வியில தமிழ்நாடு வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைச்சா அவர் கல்வித்துறை அமைச்சர். தொழில வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைச்சா அது தொழில்துறை அமைச்சர். வருவாய் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைச்சா அவர் வருவாய்த்துறை அமைச்சர். இது எல்லாமே தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தான் நடக்கணும்னு நினைச்சா அவர் முதலமைச்சர். இதனால என்ன ஆகுது இப்போ? அதே விருதுநகர் மாவட்டத்திற்கு 2000 கோடி ரூபாய்க்கு மெகா டெக்ஸ்டைல் பார்க் மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. நம் மாண்புமிகு அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இப்ப அவர் ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி கேட்கிறார். வீட்டுல அம்மா சாப்பிடும் போது கேட்பாங்கல்ல, எனக்கு ஒரு தோசை கொடுன்னு பையன் கேட்பான். முதல்ல வச்சதே மிச்சம் வச்சிருக்க, அதையே நீ சாப்பிட்டு முடிக்கல, அதுக்குள்ள இன்னொரு தோசை கேட்டு வேஸ்ட் பண்ணவா, அதை சாப்பிடு நான் இதை தர்றேன் சொல்லுவாங்களா இல்லையா? நல்ல அம்மா சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா சொல்லுவாங்கல்ல. அதேதான் பியூஷ் கோயல் கேட்கிறார். 2000 கோடி ரூபாய் நீ விருதுநகர் மாவட்டத்துக்கு கேட்கறீங்க, அறிவிச்சாச்சு, உங்களுக்கு தான் தரப்போறேன். ஆனா அந்த 150 கோடி ரூபாய் என்ன நீங்க ஆரம்பிக்கவே இல்லையா 5 வருஷமா, அதை முடிக்காம இதை கேட்கறீங்களே வெக்கமா இல்லையான்னு கேட்கிறாரு ஒரு மத்திய அமைச்சர். இதுக்கு தடையா இருப்பது தொழில்துறை. இன்னைக்கு 2.25 லட்சம் கோடி ரூபாய்க்கு நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து வெளிநாட்டு முதலீட்டை தமிழகத்திற்கு கொண்டு வருகிறோம் என்று சொல்கிற திமுக அரசு 2200 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒரு மாவட்டத்தில் வந்து அள்ளி கொட்டும் போது அதுல அலட்சியமாக இருக்கிறது என்ன நியாயம்? என்ன வெள்ளைக்காரன் காசுன்னா இனிக்குது, மோடி கொடுக்கிற காசுன்னா கசக்குதா உனக்கு? துபாயில போய் லூலு மால் கொண்டு வர்றாரு. லூலு மால் அது வெறும் 1000 கோடி கூட இல்ல, பலசரக்கு கடை அது லூலு மால். அது என்ன பெரிய சாதனை பீத்திக்கிறதுக்கு இருக்கு?
ஏன் லூலு மால் கொண்டு வராங்க? அதை சொன்னா தான் பல பேருக்கு புரியும். முதலமைச்சருக்கே அப்படி சொன்னாதான் புரியுமா? அமேசான் வருது, வால்மார்ட் வருதுன்னு சொன்னா அவருக்கு என்னன்னு புரியாது. லூலு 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 லூலுன்னா புரிஞ்சிடும் அவருக்கு. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லுவாங்களே, உம்மா சாப்பிடு, மம்மு சாப்பிடு அப்படிமா. அது மாதிரி லூலு லூலு தொழில்துறை அமைச்சர் கிளுகிளுப்பை காட்டிட்டு இருந்தா தமிழ்நாடு வளர்ந்து விடுமா? இதுதான் கேள்வி. இன்னைக்கு இதையெல்லாம் பற்றி பேசுவதற்கும் மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்கும் இதை ஒரு மக்கள் இயக்கமாக நடத்துவதற்கும் பாரதிய ஜனதா கட்சியை விட்டால் வேறு கட்சி தமிழ்நாட்டில் இல்லைங்க, வேற இல்ல. தமிழக மக்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிற கட்சி பிஜேபி தானே. இப்படி வளர்ச்சியை பத்தி எந்த கட்சியில என்னைக்கு கருத்தரங்க நடத்தினாங்க? அதுல கூட நாங்க கட்சி பேர் போடவில்லை. என்ன காரணம்? யாராவது ஒருத்தனாவது ஒரு உடன்பிறப்பு இதுல எல்லாம் ஆர்வம் காட்டி வந்துட மாட்டானா? ஒரு கம்யூனிஸ்ட் போய் வந்துட மாட்டாரா உள்ள? ஒருவேளை வந்தா அவங்களை இணைச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிதான் பாண்டிய பூமின்ற பேர்ல நடத்துறோம். இது வளர்ச்சி தான், இதுல அரசியலே கிடையாது. அரசியல் இல்லாத அரசியல் என்பதுதான் இவருடைய அரசியலே. எங்க திமுக கட்சியில ஒரு எய்ம்ஸ் வரும்னு ஏதோ உட்கார்ந்தாங்க. நான் போயிட்டேன் பிஜேபியில இருந்து. அவரு ஆச்சரியப்பட்டார், என்ன சார் பிஜேபி காரர் டிஎம்கேக்கு வர்றீங்க? சார் டிஎம்கேக்கு வரல சார், எய்ம்ஸ் மதுரைக்கு வரணுன்றதுக்காக வர்றேன். நீ கம்யூனிஸ்ட்காரங்க எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு வரணும்னு கேளுங்க, நாங்க பிஜேபியில இருந்து 100 பேர் கலந்துக்கிறோம். அப்படித்தான் போனோம். கம்யூனிஸ்ட்காரர் 10 பேர் உட்கார்ந்தாங்க, பிஜேபி காரர் 100 பேர் போய் உட்கார்ந்துருந்தோம். ஏன்? நம்ம ஊருக்கு நல்லது நடக்கும், இந்த கட்சியா இருந்தாங்க. அதனால பாண்டிய பூமிங்கிறது ஒரு thought movement, it's thought forum, அவ்வளவுதான். இதுக்கு பெரிய ஸ்ட்ரக்சர், அவர் யாரு தலைவர் செயலாளர் ஒண்ணும் கிடையாது. ஒண்ணு இல்லாதனாலதான் நல்லா நடக்குது. இது வந்து கருத்துக்களை எடுத்துச் சொல்கிற ஒரு அமைப்பு. இது யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது காப்பிரைட்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க இங்க இருக்கிறதுல யாராவது ஒருத்தர் பாண்டிய பூமின்ற பேர்ல நான் எங்க ஊர்ல ஒரு கருத்தரங்க நடத்தலாமா? நடத்திக்கலாம். ஆனா நோக்கம் தென் தமிழகத்தின் வளர்ச்சியாக மட்டுமே இருக்கணும், வேற எந்த அரசியலும் இருக்கக்கூடாது என்று. granite பாருங்க, ஒரு 200 குவாரி இருந்தது. அதுல சில குவாரிகள் மேல விதிமீறல் என்று வழக்கு. அதுக்கு காரணம் தெரியும். இங்க சகாயம்னு ஒரு கலெக்டர் இருந்தாரு. நேர்மையாளராக இருப்பதை விட நேர்மையாளராக நடிப்பதில் முதலிடம் பெற்றவர் அந்த கலெக்டர் சகாயம். அவருக்கு சதுர அடினா என்ன, கன அடினா என்னன்னு தெரியாது. அவருக்கு கியூபிக் மீட்டர் என்ன, ஸ்கொயர் மீட்டர்னா என்னன்னு தெரியாத ஒரு கலெக்டர். எங்க ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம், நான் அதுக்கு என்ன பின்னணி என்று சொல்ல வேண்டியதில்லை. NGOனாலே உங்களுக்கு அது என்ன NGOன்னு புரியும். அவர்களது முயற்சியில, சகாயத்தின் ஆசையில, அப்போது இருந்த ஆட்சியாளர்களுடைய அருளால இந்த granite இண்டஸ்ட்ரியை ஒட்டுமொத்தமாக மூடியது சகாயம். ஏதோ granite பண்றாங்கன்னா ஏதோ விதிமீறல் பண்றான், விவசாயத்தை அழிக்கிறான், நீர்நிலைகளை அழிக்கிறான். எல்லாத்தையும் தாண்டி விடிய விடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இங்க பணம் இருக்குன்னு சொல்லி விடிய விடிய பணத்துக்கு காவல் இருந்த ஒரு கலெக்டர் அவர் தான்.
ஒரு இண்டஸ்ட்ரியவே டேமேஜ் பண்ணார் அவர். நான் கூட பல கூட்டங்களில் சொல்லியிருக்கேன், சகாயத்தின் நேர்மையை நாங்கள் சந்தேகிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறேன், பிஜேபியில இருந்து சொல்லியிருக்கோம். விதிமீறல் இருந்தா விதிமீறல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம். ஒட்டுமொத்த துறையை மூடிவிடக்கூடாது. நான் பல அமைச்சர்கள் சொன்னேன், மேலூர் பக்கம் எல்லாம் first time first generation entrepreneurs அவங்க எல்லாம், அதுல நிறைய மிக பெரும்பாலானோர் கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், விவசாயம் செய்து வாழ்ந்தவர்கள். இன்னைக்கு தான் முதல் முறையா ஒரு தொழிலுக்குள்ள வர்றாங்க. அவங்களுக்கு இந்த சிக்கலான விதிமுறைகள், சுற்றுச்சூழல் விதியெல்லாம் பெரிதா புரியாது. அதை சொல்ல வேண்டியது நம்ம அரசாங்கத்தோட கடமை. சிறு தவறுகள் நடந்தால் அதை ரெக்டிஃபை பண்ணணும். தொழில்துறையை மூடி விடுவேன்னா, எனக்கு மதுரையில granite மூடியாச்சு, மதுரையில மட்டும்தான் முடியும். பல சட்டங்கள் பர்மிஷன் வாங்குறதுக்குள்ள he has to run to pillar to post, செத்தே போயிடுவான். அரசாங்கம் அப்பயும் காரணம் கேட்கும், எப்படி செத்தா என்று காரணம் சொல் அப்படின்னு கேட்குமே தவிர அதை பற்றி அக்கறைப்படுவதற்கு அரசாங்கம் இல்லை. தம் மதுரையில மாத்திரம் granite முடியாச்சு, எத்தனை ஆயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை போச்சு, எவ்வளவு வங்கி கடனை கட்ட முடியல, எவ்வளவு பள்ளிக்கூடங்களை மேலூர் பகுதியில மூடிட்டாங்க, மதுரை கிழக்குல மூடிட்டாங்க. இதெல்லாம் பேசுவதற்கு கட்சி இல்லை. என்ன காரணம்? நான் இங்க ஒரு முக்கிய பிரமுகர் ஒரு அமைச்சரை சந்திச்சு இதை பேசணும், ஐயோ granite வேண்டாமே, ஏன் நான் பணம் வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. granite ஐ பத்தி யாராவது பேசணும், ஐயோ பணம் வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. பணம் வாங்கிட்டேன், ஏன் இத்தனை இத்தனை பேருடைய பொழப்பு வாழ்க்கையை பத்தி பிரச்சனை இல்லை, இமேஜை பத்தியா பிரச்சனை.